யார் இந்த துருவ் ஜுரேல்? டெஸ்ட் அணியில் ரிங்கு சிங்கின் உயிர் தோழன். எதிர்பார்க்காத ட்விஸ்ட். இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில் துருவ் ஜுரேல் என்ற இளம் வீரர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மாற்று விக்கெட் கீப்பராக அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அவர் குறித்த சில சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைத்துள்ளன. மேலும் இவருக்கு இந்த டெஸ்ட் தொடரில் போட்டிகளில் ஆடும் வாய்ப்பு கிடைக்குமா என்பது குறித்தும் சில தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில கிரிக்கெட் வீரரான துருவ் ஜுரேல் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆவார். அதே மாநிலத்தைச் சேர்ந்த ரிங்கு சிங்கின் உயிர் நண்பர் இவர். கடந்த ஐபிஎல் தொடரில் ரிங்கு சிங் கடைசி ஐந்து பந்துகளில் ஐந்து சிக்ஸ் அடித்த நிலையில் அவருக்கு அப்போது போட்டி முடிந்தவுடன் முதன் முதலில் தொலைபேசியில் அழைத்து வாழ்த்து கூறியது துருவ் ஜுரேல் தான். அந்த அளவுக்கு இருவரும் நெருக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக ஆடிய துருவ் ஜுரேல் இம்பாக்ட் பிளேயராக சில போட்டிகளில் அதிரடி ஆட்டம் ஆடி கவனம் ஈர்த்தார். அதன்பின் பெரிய சத்தமின்றி இருந்த நிலையில் அவர் இந்திய அணியில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அண்டர் நைன்டீன் அணியிலிருந்தே துருவ் ஜுரேல் மீது பிசிசிஐ தேர்வுக்குழு ஒரு கண் வைத்திருந்தது. பின்னர் ஐபிஎல் செயல்பாடுகளால் ஈர்த்தவர் தொடர்ந்து ரஞ்சி டிராபி, விஜய் ஹசாரே டிராபி போன்ற உள்ளூர் தொடர்களில் சிறப்பாக செயல்பட்டு வந்ததை அடுத்து இந்திய டெஸ்ட் அணியில் மாற்று விக்கெட் கீப்பராக சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே மாற்று விக்கெட் கீப்பராக டெஸ்ட் அணியில் இடம்பெற்று வந்த இஷான் கிஷன் தாமாக சிறிது காலம் போட்டிகளில் இருந்து விலகியிருக்கும் நிலையில் அணியின் முதன்மை விக்கெட் கீப்பர் கே எல் ராகுலுக்கு மாற்று விக்கெட் கீப்பராக கே எஸ் பரத்துடன் துருவ் ஜுரேலும் அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் ஒருவேளை கே எல் ராகுல் காயமடைந்தால் கூட கே எஸ் பரத்துக்கு தான் அணியில் ஆட வாய்ப்பு கிடைக்கும். துருவ் ஜுரேலுக்கு இந்திய அணியில் இது ஒரு துவக்கமாக இருக்கும் என தெரிகிறது. மூத்த வீரர்களுடன் பேசி தன்னை வளர்த்துக் கொள்ள அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவே கருதப்படுகிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணி: ரோஹித் சர்மா கேப்டன், சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர், கே எல் ராகுல், கே எஸ் பரத், துருவ் ஜுரேல், ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், முகேஷ் குமார், ஜஸ்பிரித் பும்ரா, ஆவேஷ் கான் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.